ඉස්සෙල්ලාම අහන්න ඕනේ මේ රටේ ජනතාවට අමු කැවිලාද
இப்போது நாம் முதலில் ஒரு விடயத்தை கேட்க வேண்டும். இந்த நாட்டு மக்கள் முட்டாள்கள் அல்லது கடந்த கால நினைவுகள் அனைத்தையும் மறந்துவிட்டதாக நினைக்கின்றீர்களா? நாமல் தாமரை முட்டு ஐக்கிய தேசிய கட்சி கும்பல் இப்படி ஒரு நகைச்சுவையை செய்கிறது. இந்த நாமல் இளவரசர் யார் என்பது எங்களுக்கு தெரியும். இந்த இளவரசர் யார்? முதலில் அவர் மீது பல பாரதூரமான குற்றச்சாட்டுகள் உள்ளன என்பது எங்களுக்கு தெரியும். அவரும் அவரது அரச குடும்பமும் எவ்வளவு ஊழல் நிறைந்தவர்கள், இந்த நாட்டின் தேசிய சொத்துக்களை அவர்கள் எவ்வளவு கொள்ளையடித்திருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். நாமலுக்கு இப்போது ஒரு பெரிய வழக்கு உள்ளது. குறிப்பாக கிரிஷ் கொடுக்கல் வாங்கலில் 70 மில்லியன் ரூபாய் குற்றவியல் ரீதியாக தவறாக பயன்படுத்தியதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அத்துடன் நாமல் ராஜபக்ச அன்று ராஜபக்ச ஆட்சியின் போது தாஜுடீன் படுகொலை உள்ளிட்ட அனைத்திலும் விளையாடியவர். எனவே நாமல் ராஜபக்ச இந்த நாட்டை ஆள, மக்களை வழிநடத்த தகுதியான நபர் அல்ல என்பது தெளிவாகின்றது.
කරන්න ජනතාවට නායකත්වයක් දෙන්න සුදුසු කෙනෙක් නෙවෙයි.
අන්ත දෙමළ ජාතිකවාදී කොටස් වගේම
தீவிர தமிழ் தேசிய குழுக்களுக்கும் இந்த குழுக்களுக்கும் இடையே ஒரு பேசப்படாத கூட்டணி உள்ளது. அதாவது தெற்கில் உள்ள சிங்கள கடும்போக்கு குழுக்களுடன் நாமல் சுமந்திரனை சந்திக்க செல்கிறார். அதாவது தெற்கில் உள்ள சிங்கள கடும்போக்கு குழுக்களுடன் நாமல் சுமந்திரனை சந்திக்க செல்கின்றார். பின்னர் நாமலின் சில குழுக்கள் யாழ்ப்பாண மாநகர சபையை சேர்ந்தவர்களை சந்திக்க வருகின்றார்கள். இவற்றுக்குள் நல்லிணக்கம் கட்டமைக்கப்பட்டால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இவ்வாறு கூறி சிங்கள கடும்போக்குவாதிகளும் தமிழ் கடும்போக்குவாதிகளும் ஒன்றிணைந்து நாட்டில் தற்போது உருவாகுகின்ற நல்லிணக்கத்தை இல்லாமல் செய்யவே முயற்சி செய்கின்றனர். எனவே இந்த விடயங்களில் நாம் விழிப்புடன் இருக்க வேண்டும்.
අපි සංවිධානක විය යුතුයි.